நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, பலாப்பழத்தோட taste கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது brix மீட்டர்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து பலாப்பழத்தோட taste கண்டுபிடிக்கிறோம். ஒவ்வொரு பழத்துக்கும் இதில் இருக்கிற ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு taste இருக்கும். உதாரணத்துக்கு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 12லேருந்து 13 பிரிக்ஸ்குள்ளே இருக்கும். தேன் எடுத்துக்கிட்டோம்னா 50லேருந்து 55 பிரிக்ஸ்குள்ளே இருக்கும். இப்போ வந்து பலாப்பழத்தோட brix கண்டுபிடிக்க போகிறோம். அதோட brix metre காட்டுறேன் பாருங்களேன். இதுதான் brix metre இருக்குது. இதுதான் வந்து brix metre. எந்த பழத்தோட எசன்ஸ் எடுத்து இதில் விட்டாலும் இதுக்குள்ளே வந்து brix தெரியும். வாங்க பலாப்பழம் brix கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த சொலையை கட் பண்ணி லெமன் புளி இதை வச்சு நம்ம வந்து அதை சாறை புழிஞ்சு எடுத்துக்கலாம். வாங்க, எசன்ஸ் வந்துட்டுருக்கு பாருங்கள். போதும் இந்த எசன்ஸ் நம்ம அதுக்குள்ளே விட்றதுக்கு. ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம இதை வச்சு இந்த பில்லரை வச்சு நம்ம அதுக்குள்ளே விடணும். பாருங்க பாருங்க, இதுக்குள்ளே வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 30 brix இருக்குது. இதில் வந்து 30 பிரிக்ஸஸ் இருக்குது. இதை வந்து இதோட டிஎஸ்எஸ் பார்த்திங்கன்னா 30 இருக்குது. இப்படி தான் ஒரு பழத்தோட taste வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இது வந்து எல்லா பழத்துக்கும் taste கண்டுபிடிக்கணும். அந்த பழத்தோட taste பார்த்தா 30 brix இருந்துச்சு. ஒரு தேனோட brix வந்து 50லேருந்து 55க்குள்ளே இருக்கும். அதில் பாதி brix வந்து இதில் இருக்குது. அதனால் taste எப்படி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். நாங்கள் நேச்சுரலாக அந்த மண்புழு உரம்லாம் போட்டு அந்த மரத்தை நல்லா வலிமையப்படுத்தி நாங்கள் ஒரு பழம் எடுத்து நாங்கள் இது பண்ணி பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் இந்த மண்புழு உரம் தான் மண்ணுக்கு நல்லா சத்து கொடுத்து நல்லா டேஸ்ட்டும் வந்து கொடுக்குது. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஏதோ டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.